அப்படியா செல்லத்தாயி? அம்மா அம்மா, என் தம்பிமாரு காடு கரையெல்லாம் வித்துருக்கானுங்க. அதுல எனக்கு ஒரு பங்கு அனுப்பி விட்டுருக்கானுங்க. சொலையா அஞ்சு லட்சம் என் பீரோல தான் வச்சிருக்கேன். அப்படியே செல்லத்தாயி, இதை நீ சின்ன பொண்ணுக்கும் ராதிகாவுக்கும் பிரிச்சு கொடுக்க போறியோ? என்ன பஞ்சகா பேசுற? நான் சேர்த்து வச்சது எல்லாம் என் மருமகளுக்கு தான். அது மட்டும் இல்ல, அஞ்சு பவுன் வேற நான் செஞ்சு வச்சிருக்கேன். அதுவும் என் மருமகளுக்கு தான் கொடுக்கணும். அப்படின்னா ராதிகாக்கு அது அவ மாமியா வீட்டுல கொடுப்பாவ. நான் கொடுக்க போறது எல்லாமே சின்ன பொண்ணுக்கு மட்டும்தான். நான் சின்ன பொண்ணுகிட்ட எப்படி பழகுறேன்? அவ தாயாட்டம் பழகுறேன். அவ என்கிட்ட பிள்ளையாட்டம் நடந்துக்கிடுறா. எத்தே, என்ன மருமோளே?
இந்தாங்க தே, காஃபி எடுத்துக்கோங்க. நான் சமையல் வேலையெல்லாம் முடிச்சிட்டேன் அத்தை. எப்போ சாப்பாடு எடுத்துட்டு வரணும்?
ரொம்ப thanks மருமோளே. என்ன அருமையா பிள்ளைய வளர்த்துருக்காங்க. நான் உட்கார்ந்து சாப்பிட்றது மட்டும்தான் மிச்சம்.
இதெல்லாம் என் கடமை அத்தை.
பஞ்சு, நீ காப்பி தான் வேண்டான்ட்ட, சாப்பிட்டுட்டு போறியா? நான் காலையிலே வீட்டில் கறியெல்லாம் ஆக்கி வச்சுட்டேன். வீட்டில் போய் சாப்பிட்றது மட்டும்தான் மிச்சம். நான் வீட்டில் போய் சாப்பிட்றேன். வாரேன் செல்ல தாய். பொண்ணு பார்க்கும்போது மொதல் காஃபி கொடுத்த, இது ரெண்டாவது காஃபி மருமோளே. இருந்தாலும் அடி பொலியா இருக்கு. சூப்பர் மருமோளே. Thanks தே.
ரெண்டு நாள் விழுந்து விழுந்து வேலை செஞ்சு எப்படியாவது அந்த அஞ்சு லட்சத்தை கறந்துடணும்.
எத்தே எந்திரிங்க தே. சொல்லு மருமோளே.
எத்தே, இந்த பேக்கை பிரிச்சு பாருங்க.
பட்டு அழகு போல இருக்கு மருமோளே. எனக்கு பிடிச்ச கலரு.
உங்களுக்காக தான் தே பார்த்து பார்த்து எடுத்துட்டு வந்தேன்.
எனக்கு எதுக்கு மருமோளே, இப்போ எந்த ஃபங்க்ஷனும் இல்லை, எனக்கு போய் எடுத்துட்டு வந்திருக்க. நீ தான் வெளியே எங்கேயும் போவ, உனக்கே எடுத்துருக்கலாம்ல.
அத்தை, உங்க மனசு முன்னால இந்த கிஃப்ட் எல்லாம் ஒண்ணுமே கிடையாது அத்தை. எவ்வளோ நல்ல மாமியார் எனக்கு கிடைச்சிருக்காங்க.
நீ அழுறத பார்த்தா எனக்கு அழுகையா வருது மருமோளே. அழாத மருமோளே, நான் வச்சுக்கிற மருமோளே.
அத்தே, அஞ்சு லட்சமும் அஞ்சு பவுனும் இருக்குன்னு சொன்னீங்கல்ல அத்தே, எப்பத்தே தருவீங்க?
என்னோட பணம் சொத்து எல்லாமே உனக்கு தானே மருமோளே. எனக்கு அப்புறமா எடுத்துக்கோ.
நீங்க அதை என்கிட்ட தந்தீங்கன்னா நான் பத்திரமா வச்சுக்கிறேன் அத்தே. தாங்கத்தே.
என்கிட்டயும் பத்திரமா தான் இருக்கும் மருமோளே.
இல்லத்தே, உங்களுக்கு இறக்க மனசு வேற, பஞ்சு பாட்டிக்கு வேற தெரிஞ்சிருக்கு உங்ககிட்ட பணம் இருக்குன்னு. இனிமேல் ஒவ்வொருத்தரா வந்து உங்ககிட்ட காசு இருந்ததுன்னா பிடுங்கிருவாவ. அது மட்டும் இல்லாம நீங்க ராதிகா வந்தா ஓவரா வேற செலவழிப்பிய, அதனால பணம் ஒன்றும் இல்லாம போயிருத்தே. நீங்க ஏன்ட்ட தந்து வைங்க.
என்ன என்ன ஒண்ணும் தெரியாத ஆள் நினைச்சியா? உன் சேலை வேண்டாம், ஒண்ணும் வேண்டாம். பணத்தை பத்தியோ நகையை பத்தியோ பேசுறதா இருந்தா இனிமேல் என்கிட்ட பேசாத.
இந்த மாமியா கிழவி சரி வராது போல. நம்ம ஒரு பாயாசத்தை போட்டுற வேண்டிதான். சரி, ஒரு சேலை மிச்சம்.
அடுத்த நாள்.
இந்தாங்க தே, அடையும் அவியலும்.
எனக்கு ரொம்ப பிடிச்சது தான் மருமோளே.
தெரிஞ்சுதானத்தை கொண்டு வந்திருக்கேன்.
மருமோளே அப்படியே எனக்கு கிறக்கமா வருது.
சரி, மட்டையாயிட்டு உள்ள போய் பீரோ சாவியை வச்சு திறந்துட வேண்டியதா. பீரோல இருக்கிற பணத்தெல்லாம் ஆட்டையை போட்டுற வேண்டியதான். என்ன இந்த கலவை எங்க தான் வச்சிருக்கோம்? ஒரு இடத்துலயும் பணத்தையும் காணும், நகையும் காணும். ஆனா அஞ்சு லட்சம் சொல்லுச்சே.
ஏம்மா உனக்கு என்னாச்சு இப்படி படுத்திருக்கியே?
என்ன இந்த மனுஷன் சீக்கிரம் வந்துட்டாரு, லேட்டா வருவாருன்னு நினைச்சா இப்படி ஆயிடுச்சே. நமக்கு அஞ்சு லட்சம் வரை இன்னும் கிடைக்கலையே, என்ன பண்றது? சரி போய் ஒரு ஆக்டிங்க போடுவோம்.
அம்மா உனக்கு என்னாச்சு எந்திரிமா?
என்ன சின்னத்துறை, என்னாச்சு செல்லத்தாய்க்கு? செல்லத்தாயி எந்திரி, செல்லத்தாயி எந்திரி.
ஏடி எங்க அம்மா காலையில நல்லா தானே இருந்தா, இப்ப இப்படி கிடக்காவ? எவ்வளவு நேரம் இப்படி கிடக்காவ?
என்ன ஏன்ட்ட கேக்கிய? ரெண்டு நாள் அடுக்கலைக்குள்ளேயே தான் கிடக்கேன். நீங்க வந்து கத்தன பிறகுதான் என்ன ஆச்சுன்னு பார்க்க வந்தேன்.
சின்ன பொண்ணு, அந்த பணத்துக்காக எதுவும் பண்ணிட்டியா?
என்ன படம்? என்ன பத்தி பேசுறீங்க? சின்ன பொண்ணு என்ன நடந்தது? ஒழுங்கா உண்மையை சொல்லு.
அது அது வந்துங்க.
என்ன இழுத்துட்டு இருக்க?
துரை, நான் சொல்றேன் தர.
நீங்க நின்னுங்க, சின்ன பொண்ணு விசாரிச்சுட்டுங்க. சின்ன பொண்ணு சொல்லு.
அது வந்துங்க உங்களோட தாய் மாமா, அதாவது அத்தையோட தம்பிமாரு காடு கரையை விற்று அஞ்சு லட்சம் அத்தைக்கு அனுப்பி விட்டுருந்தாங்க. அதை பற்றி தான் சொல்கிறாங்க.
காடு கரை மாமாவா? என்ன உளறிட்டு இருக்க?
வேணும்னா இதை பஞ்சு பாட்டிட்ட கேளுங்க. பஞ்சு பாட்டி அவங்களும் தான் பேசிட்டு இருந்தாங்க.
என்ன பஞ்சு பாட்டி இவ உளறிட்டு இருக்கா?
நானே எல்லாத்தையும் சொல்றேன். மூன்று நாட்களுக்கு முன்பு. என்ன சின்ன பொண்ணு சோகமா இருக்க? நல்ல மருமக வந்திருக்கா, உனக்கு என்ன கவலை? நீ வேற பஞ்சு, என் மருமகா என்னை சுத்தமா மதிக்க மாட்டான். என் மவன் அவன் போக்கில் போவான், தாய்க்காரி இருக்கான்னு கூட யோசிக்க மாட்டான். என் மருமகாரி ஆர்டர் போட்டு ரூம்குள்ளே உட்காந்து தின்னுக்கிடுவா. என்ன சாப்பிட்டீங்களான்னு கூட கேட்க மாட்டான். நான் தான் ஏதாவது கஞ்சி துவையல் ஊறுகான்னு ரசம்னு வச்சு சாப்பிட்டுக்கிட்டு கிடக்கேன். அப்படியே செல்லத்தாயி, இவ்வளோ கஷ்டத்தை வச்சுட்டு தான் வெளியே மருமகளை விட்டு கொடுக்காம இருந்தியாக்கும். ஆமாக்கா, நம்ம வாங்கிட்டு வந்த வரோம் அப்படி. இதுக்கு என்கிட்ட நல்ல ஒரு யோசனை இருக்கு, கேக்கியா? நீங்க சொல்லுங்கக்கா, ஆனது ஆகட்டும். ஒன்றும் இல்லை செல்லத்தாயி, என்கிட்ட பணம் பொருள் எல்லாம் இருக்கிறதுனால புஷ்பா அடங்கி நடக்கா. நல்லா நேரத்துக்கு நேரம் எல்லாம் கொண்டு வந்துருவா, எல்லாம் சமையல் பண்ணி வச்சிருவா. இப்போ அதே மாதிரி சின்ன பொண்ணு செய்யணும்னா உன்கிட்ட பணம் இருக்கணும், பொருள் இருக்கணும். நீங்கள் வேறக்கா, என்கிட்ட என்ன பணம் இருக்கு பொருள் இருக்கு? பீரோல இருக்குன்னு சும்மா சொல்லு, உள்ள வந்து ஓப்பனா பண்ண போறா. பீரோல இருக்கு, நகை வச்சிருக்கேன்னு அடிச்சு விடு. சின்ன பொண்ணு எப்படிதான் வாரான்னு பார்ப்போம். பிரச்சனை எதுவும் வராது இல்லக்கா? வராது செல்லத்தாயி, பயப்படாத, வந்தா பாத்துக்கிடுவோம். இதான் நடந்தது சின்னத்தர.
அடி பாவி கிளவிகளா, ரெண்டு பேரும் பிளானை போட்டு என் வாழ்க்கையில விளையாடிட்டீங்களா? ரெண்டு நாள் அடுக்கலைக்குள்ள இருந்தது தான் மிச்சம். இதுல அஞ்சு லட்சம் இருக்குன்னு நினைச்சு இந்த வீட்டை சுத்தி சுத்தி வந்திருக்கேன். இந்த மாமியா கிழவிக்கு மயக்க மருந்து வேற சாப்பாடுல போட்டு கொடுத்தேன். இவ்வளோ வேஸ்டா போச்சே.
மருமோளே.
ஏம்மா உனக்கு ஒன்னும் ஆகலையம்மா, இப்பதான் எனக்கு சந்தோஷமா இருக்குமா.
செல்லத்தாயி எந்திரிச்சிட்டியா செல்லத்தாயி? மருமோளே ஒரு உண்மையை சொல்லட்டுமா?
என்னது?
எங்க அம்மிக்கு காடு கரையும் கிடையாது, தம்பியும் கிடையாது, அவிய வீட்டுக்கு ஒரு பிள்ளை.
ரெண்டு நாளும் உன் சாப்பாடு சூப்பர் மருமகளே.
ரெண்டு கிழவிகளை என்னை வச்சு செஞ்சுட்டாளுங்க. உங்க ரெண்டு பேருக்கும் வைக்கிறேன்டி ஆப்பா.